அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் எதிரிகளையும் போட்டியாளர்களையும் குறிக்கக்கூடிய பாவம் லக்னத்துக்கு 6ஆம் இடம். ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதியோடையோ 11ஆம் அதிபதியோட சேர்க்கை பெற்றிருந்து லக்னத்துக்கு 2ஆம் இடம் 11ஆம் இடம் வீடுகளில் ஆறுக்கூடிய ஒரு தன லாபாதிபதியுடைய சேர்க்கையோடு இருக்கும் பொழுது அவர்களுக்கு வேலையில் இல்லை ஒரு சொந்த தொழில் பண்ணுறாங்க, அந்த தொழிலில் வரக்கூடிய போட்டியாளர்களும் எதிரிகளால் ஜாதகனுக்கு யோகத்தையும் தன லாபத்தையும் பெரிய செல்வங்களை தரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்துது. தனாதிபதி 6ஆம் இடத்துக்கு போகும்போது நம்ம ஒரு சிலரை ஒரு போட்டியாகவோ ஒரு எதிரியாகவோ நினைத்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளும் அவங்கள்ட்ட போட்டி போடும்போது பிரச்சனைக்கு போகும்போது எதிரிகளால் போட்டியாளர்களால் நமக்கு வந்து வழக்கு தன நஷ்டங்கள் வேண்டிய பல விஷயங்களை நம்ம சரியான ஒரு காலத்தில் அவசரப்பட்டு கோவப்பட்டு கெடுத்தக்கூடிய விஷயங்களும், எனக்கு ஏகப்பட்ட எதிரிங்க, அவங்களால ஏகப்பட்ட சிரமங்களை நான் அனுபவிக்கிறேன், எனக்கு தொழிலே நடத்த முடியல, தொழிலில் ஏகப்பட்ட எதிரிகள் வந்து எனக்கு இருக்காங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தனாதிபதி 6ஆம் இடத்துக்கு செல்வது போட்டியாளர்களால் நமக்கு தன நஷ்டம். ஆனால் 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு வருவதோ, 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு வருவதோ, அல்லது உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 2ஆம் இடம் 11ஆம் இடத்துல சேர்ந்து அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு மிக சிறந்த வாழ்க்கையாகவும் எதிரிகள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் அவங்க எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வீரியமாக நம்மளை தொழிலிருந்து சுத்தமாக காலி பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க நினைத்ததை விட 10 மடங்கு யோகத்தோட அதிர்ஷ்டங்களோட அவங்க செய்யக்கூடிய பிளானிங் எல்லாமே நமக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துது. அதே 6ஆம் அதிபதி லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல போயிட்டு அமர்ந்திருக்காரு. அவரோ ஜனாதிபதியோடையோ லாபாதிபதியோடையோ சேர்ந்து அமர்ந்திருக்கும் போது தொழிலில் வேலையில் போட்டியாளர்களால் நமக்கு அதிர்ஷ்டங்களை தருகிறது, லாபங்களை தருகிறது. தொழிலில் நீங்கள் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு போட்டியாளர் இருப்பாங்க. அந்த போட்டியாளரோடு நின்று இவங்களும் பல கோடி சம்பாதிப்பாங்க. அப்போ அந்த போட்டியாளர்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறனும் வல்லமையும் லக்கும் நம்ம நிறையா தொழிலில் பார்த்துருக்கோம். நிறையா கார்ப்பரேட் பிஸ்னஸ்க்கு எதிராக தனிப்பட்ட ஒரு நகரத்தில் ஒரு சிட்டியில் ஒரு ஊரில் ஒரு பிஸ்னஸ் நடத்துவாங்க. அந்த பிஸ்னஸ் கார்ப்பரேட்டுக்கு எதிராக இருந்து சாதிச்சு ஜெயிப்பாங்க. நிறைய ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கும். ஊரில் பெரிய ஒரு கம்பெனியாக இருக்கும். ஆனால் கார்ப்பரேட்டை கம்பேர் பண்ணும்போது இவங்க ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் அவங்க கார்ப்பரேட்டு நிகராக ஜெயிச்சிட்டு இருப்பாங்க. எல்லா நேரத்தையும் கெடுதல் பண்ணுவதில்லை. இந்த மாரி அமைப்புகள் உள்ளவர்களுக்கு 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல தன லாபாதிபதியோ சேர்ந்து அமர்ந்திருக்கும் போது நமக்கு போட்டியாளர் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எதிரியும் போட்டியாளர். நான் நிறையா பேர் என்ன ஜாதகம் பார்க்கும்போது இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்னு நான் சொல்லுவேன்னா, உங்களுக்கு போட்டியாளர் இருக்கணும். போட்டியாளர் இருந்தால் தான் நீங்கள் உச்சத்துக்கு போவீங்க. போட்டியாளர் இருந்தால் தான் நீங்கள் பல கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்கள் பிஸ்னஸில் இருக்கும். அதனால் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எல்லாரையுமே போட்டியாளராக பார்க்காதீங்க. ஆறாம் அதிபதி பாதகாதிபதியோட சேர்ந்த ஒரு அமைப்புலையோ, ஆறாம் அதிபதி அஷ்டமாதிபதியோட சேர்ந்த ஒரு அமைப்பில், ஆறாம் அதிபதியே அவயோகியாக இருக்கக்கூடிய அமைப்பில் சில ஜாதகங்கள் அமைந்திருக்கும். போட்டியாளரை போட்டியாளராக மட்டும் பாருங்கள். போட்டியாளராக நீங்கள் எதிரியாக பார்க்கும்பொழுது உங்கள் ஜாதகம் வேலை செய்யாது. உங்களுடைய எதிரி ஜெயிச்சிருவார், உங்கள் போட்டியாளர் ஜெயிச்சிருவார். அப்போ உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறாம் இடம் ஒரு பாதிப்போடு இருக்கா, ஒரு பாகத்தோடு இருக்கா, அப்போனா நீங்கள் 100% உங்கள் எதிரிகளை எதிரியாக பார்க்காம போட்டியாளராக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெயித்து வெற்றி பெறுவீர்கள் என்பது நான் பல முறை என்னுடைய ஜாதகம் பார்க்கணும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் வந்து மிக சிறப்பான நிலைமையில் மிக அற்புதமாக இருந்துச்சுன்னா போட்டியாளராலையும் எதிரிகளாலையும் மிக பெரும் பணத்தையும் பொருளாதாரத்தையும் வசதி வாய்ப்புகளையும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க வாழ்க்கையில். நன்றி, வணக்கம்.